ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் இருக்க ப்ளவுஸ் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தாங்க, சாதா ப்ளவுஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க தைச்சி கொடுக்க சொல்லி. அளவு ப்ளவுஸ் வந்து கொடுக்கல இவங்க. டைரெக்டாக வந்து அளவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டைரெக்டாக அளவு எடுத்து நான் வந்து எழுதி வச்சுருக்கேங்க நோட்டில். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி கட் பண்ணுறது, அதாவது டைரெக்டாக அளவு எடுத்து எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு நியூ டைலர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு கற்றுக்கிறேன் அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் ப்ளவுஸ் 1 மீட்டர் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு, அதனால அளவு ப்ளவுஸ் எதுவுமே எனக்கு செட் ஆகலக்கா, அதனால நீங்கள் டைரெக்டாக அளவு எடுத்து எனக்கு கட் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால டைரெக்டாக வந்து நான் அளவு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துட்டு நோட்டில் வந்து எழுதி வச்சிருக்கேன். அது கூட சீம் அலவன்ஸ்லாம் என்னென்ன எழுதணும் எடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். கூடவே ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போலவே ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவை தான் வந்து நம்ம கட் பண்ணணும், ஓகேங்களா? அப்போ தான் அந்த ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேக்கு வந்து கட் பண்ண முடியும். பேக்கு ஆங்கோல் வந்து பேக்கும் ஆங்கோலும் ஸ்லீவும் வந்து ஒன்றா செட் ஆகும், ஓகேங்களா? அதே மாதிரி அந்த பேக்கை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி துணி இந்த வாட்டத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து துணி வந்து பத்துமா, ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணுறதுக்கு நமக்கு பத்துமா அப்படின்றத ஃபஸ்ட்டு நாம் ஒரு ட்ரிப் வந்து அளந்து பார்த்துக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரபாகம் கீழே இருக்கிற மாதிரி வந்து வச்சு இப்போ பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரிண்ட் எப்பயுமே வந்து நான் ஸ்லீவுக்கு வச்சு கட் பண்ணுவேங்க. கரபாகம் வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, பிசுறு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எதிரில் இருக்குது, ஆப்போசிட் சைடில் இருக்குது. மடிப்பு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்த்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா? 4 பீஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லீவுக்காக விடுவோம் பார்த்தீங்களா, அந்த 1 இன்ச்சு, அந்த 1 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவுக்காக விட வேண்டிய அந்த மடிச்சு தப்பும் பார்த்தீங்களா கீழே அந்த 1 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு கையோட நீளத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீளத்தை மார்க் பண்ணிட்டு தையலுக்காக 1/2 இன்ச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு அந்த மீதி இருக்க துணியை ரெண்டாக மடிச்சு போட்டுட்டு நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பேக் வரத்துக்கு மார்பு சுற்றளவு இந்த வாட்டத்தில் கட் பண்ணா அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வருமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கையோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட தையலுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்துக்கலாம். மொத்தம் 6.5 இன்ச்சு. 6.5 இன்ச்சு இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு மீதி இருக்கு பார்த்தீங்களா துணி, அந்த துணியை இப்படி மடிச்சு போட்டுக்கோங்க.
மடித்து போட்டுட்டு இவங்களோட மார்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு நான் வைக்க போகிறேன். அந்த 10.5 இன்ச்சு கூட ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக விடுவோம் பார்த்தீங்களா, அந்த 1.5 இன்ச்சு அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. மொத்தம் வந்து 12 இன்ச்சு வருதா அப்படின்றத அளந்து பார்த்துக்கோங்க. 12 இன்ச்சு நம்மளுக்கு தேவை, 13 இன்ச்சே இருக்குது. ஓகே, இந்த வாட்டத்தில் கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக வரும். இப்போ கையோட நீளம் வந்து 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. கையோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா தையலோட சேர்த்து மொத்தம் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். எப்பவுமே எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? நான் அதே 6.5 இன்ச்சை ஃபுல்லாகவுமே ஃபுல் லென்த்துக்கும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கீழே இறக்கம் வைப்போம் இல்லைங்களா, அந்த இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வைக்கிறேன். உங்களுக்கு கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 இன்ச்சு வச்சா போதும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடியாக இருக்காங்க, அதனால நான் வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இது வந்து இந்த இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவு வந்து மாறுபடும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மேலே இந்த இடத்துல இருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா இறக்கம், அது வரைக்கும் கையோட மேல் சுற்றளவு எதுன்னு பார்த்துட்டு அந்த அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கையோட மேல் சுற்றளவு எவ்வளோ, கையோட ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 16.5 இன்ச்சு. அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணோன்னா 8.25 இன்ச்சு வருது. ஓகேங்களா? அவங்களோட ஆங்கோலோட ரவுண்டு 8.25. அந்த 8.25 நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு அதுக்கு ரெண்டுக்கும் சென்டர் வந்து 4.1, அதுக்கு ரெண்டுக்கும் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதுக்கும் மேலே 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைடு சீம் அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சைடு அளவு வந்து தையலுக்காக எவ்வளோ விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு. நீங்கள் 2 இன்ச்சு விட்டுக்கலாம், 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த வளைவு வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வளைவும் வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். கையோட கீழ் சுற்றளவு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது உங்களுக்கு. அந்த 6 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு தையலுக்காக 1.5 இன்ச்சு விடுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு ஸ்கேலை வச்சு இது எல்லாத்தையும் ஒரு ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணி விட்டுட்டு இப்போ மேலே வந்து எப்படி இந்த வளைவு வந்து கொடுக்கறது அப்படின்றத பார்த்துடலாம். நியூ டைலர்ஸ்லாம் இது வந்து தெரியாது இல்லைங்களா உங்களுக்கு, அதனால நான் புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து கையோட மேல் பக்கம், பின்பக்கம் வர வேண்டியது இது. ஓகேங்களா? கையோட பின்பக்கம் வர வேண்டியது இந்த 1.5 இன்ச்சு நடு சென்டர் மார்க் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அது இந்த வளைவு வர 1.5 வளைவு வர இடத்துல ஃபுல்லா மார்க் பண்ணிக்கலாம். இந்த 3 பாயிண்ட்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு அடுத்தது உள்வளைவு எடுப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த உள்வளைவு வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ் கட்டிங் வந்து கொடுப்போம் பார்த்தீங்களா, அது வந்து தெரியாது. அதுக்காக தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஸ்கேலை வச்சுட்டு கையோட நீளத்துல இருந்து கையோட 8.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கையோட மேல் சுற்றளவு அது வரைக்கும் ஸ்கேலை வச்சுட்டு ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அந்த ஃபிஷ் கட்டிங் வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்றதுக்காக தான் கொடுத்துட்டு ரெண்டுக்கும் நடு சென்டர் பாயிண்ட் வந்து 4.1 மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் இப்போ 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது இந்த நடு சென்டரு இதுல இருந்து இப்படி வளைவு கொண்டு வரணும். நீங்க பாருங்க, வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 1 இன்ச்ல மார்க் பண்ணிட்டு நடு சென்டர் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு இதுக்கு கீழே வரும்போது கீழ் பக்கம் வளைவு வரணும். இந்த வளைவு வந்து எது வரைக்கும் வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/2 இன்ச்சு முன்னாடி தள்ளி முன்னாடி வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திடணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த 1 இன்ச்சுல இருந்து நடு சென்டர் பாயிண்ட், நடு சென்டர் பாயிண்ட்ல இருந்து அது எது வரைக்கும் வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம 8.25 இன்ச்சுக்கு முன்னாடியே 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திடணும். ஓகேங்களா? 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்தினா மட்டும்தான் சைடு வந்து ஏற்ற இறக்கம் வராம வரும். அவ்வளோதாங்க. ஈஸியாக நீங்கள் வந்து இந்த உள் வளைவு எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பிளவுஸ் வந்து நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு மறக்காம எந்தெந்த இடத்துல வந்து நம்ம இது மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல மறக்காம நாச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. தையல் எந்தெந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல நாச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம வந்து 4 பீஸா மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, 2 ஸ்லீவுக்கு இந்த முன் வளைவு வந்து எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவை வந்து ரெண்டா விரிச்சு விட்டுக்கோங்க. விரிச்சு விட்டுட்டு இந்த நம்ம கட் பண்ற பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸோட முன்பக்கம் மட்டும் வரணும். ஓகேங்களா? முன் வளைவு முன்பக்கம் மட்டும் தான் வரணும். அதை வந்து நான் 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லைங்களா இடம், அதுல இருந்து 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே நீங்க வந்து விட்டுட்டு அதுல இருந்து தான் நீங்க கட் பண்ணணும். நான் எப்படி கட் பண்றதை பாருங்க, அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க கட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கிட்ட ஆங்கோல் கிட்ட சுருக்கங்கிறதே வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்க. அந்த கட்டிங் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே அந்த 1 இன்ச் மார்க் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நிறுத்திக்கணும். நம்ம நாச்சஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஃபுல்லா நடு சென்டர் பாயிண்ட் அது வரைக்கும் ஃபுல்லா போகக்கூடாது. இதையும் நீங்க கவனிச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது மீதி இருக்க துணியை வந்து விரிச்சிட்டு ரெண்டா மடிச்சு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம அளந்து பார்த்துட்டு தான் நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்லீவு பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு வருமா அப்படின்றத இந்த வாட்டத்தில் போட்டால் கட் பண்ணால் கரெக்டாக வருமா அப்படின்றத அளந்து பார்த்துட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதனால ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்க துணியை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு மடிப்பு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம், அந்த இடம் வரணும். ஓகேவா? இப்போ அளந்து பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு 12 இன்ச்சு வேணும்.
ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஏன்னா ஃபஸ்ட்டு துணி நம்ம கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவை தான் கட் பண்ணணும். அதுதான் கையோட ஆங்கோலை வச்சு ஆங்கோல் எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு வச்சுட்டு பேக் பார்ட்டு நம்ம பேக் பார்ட்டுலேயும் ஆங்கோல் வந்து செட் ஆகிற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே நீங்கள் பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆங்கோல் வந்து ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் வந்து செட்டே ஆகாது. அதனால ஃபர்ஸ்ட் எப்பயுமே பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு நாம பேக் பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ கீழே எப்பயும் போலவே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, பேக்குக்கு அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பின்பக்கம் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 12 இன்ச்சு தேவை. அது கூட 1/2 இன்ச்சு தையலுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்து 13 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலேயே வந்து கோடு போட்டுக்கிட்டேன். 13 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு இவங்களோட கழுத்து அகலம் எவ்வளோ வேணும், கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3 இன்ச்சு நான் வந்து வச்சுருக்கேங்க. அந்த 3 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சு ப்ளஸ் அது கூட 1/2 இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறேன், 3.25 இன்ச்சு. ஓகேங்களா? தையலுக்காக அந்த 1/2 இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நெக்குக்கு வந்து 1/4 இன்ச்சு, ஷோல்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவீங்களா அதுக்காக 1/4 இன்ச்சு, மொத்தம் 3.25 இன்ச்சு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6.25 இன்ச்சு வந்து சேர்த்துருக்கேன். ஆங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 6 இன்ச்சு, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்க உடம்பு வந்து ஆங்கோல் வந்து உடம்பு பாடி வந்து ரொம்ப அகலமாக இருக்குது, அதனால நான் 6 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னா மேலே நாம எந்த அளவு மார்க் பண்ணுறோம், 6 இன்ச்சு மார்க் பண்ணுறோமோ ஷோல்டருக்கு அந்த 6 இன்ச்சு அப்படியே நீங்கள் ஆங்கோலாக வச்சுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? இப்போ மார்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்றத பார்த்துடலாம். மார்பு சுற்றளவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு வருதுங்க. அதை வந்து நான் 4ஆல வந்து டிவைட் பண்ணேன் அப்படின்னா 9.5 இன்ச்சு வருது. அந்த 9.5 இன்ச்சு கூட நீங்கள் 1/2 இன்ச்சு வந்து சேர்த்தீங்கன்னா போதும். நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இவங்களுக்கு வந்து 1 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன், சேர்த்து 10.5 இன்ச்சாக வச்சிருக்கேன். ஏன் அந்த 1 இன்ச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 1 இன்ச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸாக இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்தாவே பார்த்தீங்கன்னா உங்களோட பஸ்ட் அளவு வந்து அதிகமாகும், உடம்பு அளவும் அதிகமாகும். அதனால தான் நான் 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதே உங்களுக்கு வைக்கிறீங்க, மற்ற பிக்னஸ் மற்றவங்களுக்கு வைக்கிறீங்க, கஸ்டமருக்கெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 1/2 இன்ச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 3/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கனால 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேங்க. 10.5 இன்ச்சா நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து நெக்கோட உயரம், நெக்கோட உயரமும் பார்த்தீங்கன்னா அவங்க 8.5 இன்ச்சு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு, அந்த 3 இன்ச்சையும் கீழேயும் மார்க் பண்ணிட்டு மொத்தமாக 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஒன்றா வந்து நெக்கை வந்து நான் வரைஞ்சி டிராயிங் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
ஏன்னா லேடிஸ் டெய்லராக இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாவே உடம்பு வாட்டம் வந்து நமக்கு மாறும் அப்படின்றது லேடிஸ் டெய்லராக இருக்க லேடிஸாக இருக்கிற எல்லாருக்குமே அதை வந்து நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லூஸாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, கொஞ்சம் டைட் இல்லாமல் எனக்கு பார்த்துவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இந்த ப்ளவுஸ்காரங்க. அதனால தான் நான் வந்து 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ பின்பக்கம் உயரத்தை பின்பக்கம் முதுகு பக்கம் வந்து இப்போ இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.5 இன்ச்சு கேட்டுறாங்க. பின் கழுத்து உயரம் அந்த 8.5 இன்ச்சை மார்க் பண்ணி நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இந்த இடத்துல வளைவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இது புஜ துவாரம், அதாவது இந்த ஆங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் சென்டர் எடுத்துக்கலாம். அதில் சென்டர் 3 இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த கார்னர்ல இருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இந்த மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த 3 பாயிண்டையும் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இவங்களுக்கு வந்து கையோட மேல் சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8.25 இன்ச்சு வருதுங்க. இவங்களுக்கு ஆங்கோலோட கையோட மேல் சுற்றளவு அது வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணாலும் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணக்கூடாது. இப்போ நாம் வந்து செக் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத. இப்போ ஷோல்டர் மடிச்சு தைப்போம் பார்த்தீங்களா, அந்த 1/2 இன்ச்சு, அந்த 1/2 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு மீதி இருக்கிற அளவு வந்து நம்ம வந்து அளந்து பார்த்துக்கலாம். இவங்களுக்கு 8.25 இன்ச்சு வரணும். நம்மளுக்கு வந்தாதான் நம்மளுக்கு நம்ம கட் பண்ண அளவு வந்து கரெக்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அளந்து பார்த்தோம்னா 8.5 இன்ச்சு வருது இவங்களுக்கு. ஓகே, ஒரு 1/4 இன்ச்சு நம்மளுக்கு எந்த வித்தியாசமும் வந்துட போகிறது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு அளவு டைரெக்டாக எடுத்து தான் நான் கட் பண்ணுறேன். கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. இந்த 8.25 இன்ச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்க்காம நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ண வேண்டாம். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி நான் அளந்து பார்த்துக்கிறேன் 8.25 இன்ச்சு வருதா அப்படின்றத. 8.5 இன்ச்சு வருதுங்க. ஓகே, ஸ்லீவ்லையும் 8.5 வருது. இந்த பின்பக்கமும் ஆங்கோலும் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு வருது. 1/4 இன்ச்சு நம்மளுக்கு ஒன்றும் வித்தியாசம் வரப்போகிறது இல்லை, ரெண்டுமே கரெக்டாக செட் ஆகிடும். தைக்கும் போது இழுத்து வச்சு தைப்போம் இல்லைங்களா, ஏன்னா சாதா ப்ளவுஸ்ன்றதுனால செக் பண்ண பார்க்கும்போது தைக்கும் போது செட் ஆகிடும். ஓகே, இப்போ இதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமரை வந்து கையை மேலே தூக்க சொல்லிட்டு இந்த ஆங்கோல் கிட்ட இருந்து அந்த ஆங்கோல் வரைக்கும் நீங்கள் ஒரு ரவுண்டு இன்ச்சு டேப்பை உள்ளே விட்டு ஒரு ரவுண்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் எடுக்கக்கூடாது. ஒரு விரல் மட்டும் நம்ம உள்ளே விட்டு அந்த இன்ச்சு டேப்புக்குள்ளே விட்டுட்டு ஒரு விரல் உள்ளே விட்டுட்டு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு வருதுங்க. ஓகேங்களா, 38 இன்ச்சு வச்சு தான் நான் வந்து அளவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கட் பண்ணி பாருங்க. கட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறத விட டைரெக்டாக அளவு எடுத்து கட் பண்ணி தைச்சோன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிடுங்க.
ஓகே, பேக் பார்ட்டை மீதி இருக்க துணியை வந்து எப்பயும் போல வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன் முன் பக்கத்தை. இப்போ பேக் பார்ட்டை எடுத்து நம்ம கட் பண்ண போகிற அந்த இடத்துக்கு மேலே பேக் பார்ட்டை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு தையல் எந்தெந்த இடத்துல வருமோ அது எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. முன் கழுத்தை மட்டும் நான் இன்னும் மார்க் பண்ணலை. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 6 இன்ச்சு போதும்னு சொல்லிட்டாங்க. முன் கழுத்தோட உயரம் 6 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆங்கோல் கிட்ட உள் வளைவு எடுப்போம் இல்லைங்களா, முன் பக்கம் அந்த உள் வளைவையும் நான் வந்து ஆங்கோல் மார்க் பண்ணிட்டு உள் வளைவையும் 1/2 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கத்தோட உயரத்தை வந்து எடுக்கணும். அதுக்கு நீங்கள் டைரெக்டாக பாடி மெஷர்மெண்ட்ல என்ன அளவு வருதோ அதையும் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம் டைரெக்டாக. அப்படி இல்லை அப்படின்னா பேக் வந்து நான் வச்சு மடிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அளவு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. ஃப்ரண்ட் பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து 1 இன்ச்சு கம்மியாக வச்சிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் அதிகம் வந்து எல்லாருக்குமே எல்லா கஸ்டமருக்கும் கரெக்டாக இருக்கும். பேக் என்ன அளவோ அதை விட 1 இன்ச்சு நீங்கள் கம்மியாக வச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கு. ஏன்னா பெண்களாக இருக்கிற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், குழந்தை பிறந்தா உடம்பு வந்து மாறுபடும். அதனால நான் வந்து பேக் என்ன அளவோ அதையே ஃப்ரண்ட்டுக்கும் நான் வந்து வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு அதே மாதிரி முன்பக்கம் பட்டியோட முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க, அதனால 3 இன்ச்சு வச்சிருக்கிறேன். இதே நீங்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க, அதாவது ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு மட்டும் வச்சுக்கலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவோட பஸ்ட் சைஸ் பொறுத்து வந்து அளவு வந்து மாறுபடுங்க. பஸ்ட் சைஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சைடு பக்கம் பட்டி வந்து சின்னது பண்ணிக்கணும். ஓகேவா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குள்ளமாக இருக்கிறாங்க, அதனால் வந்து நான் 3 இன்ச்சு வந்து வச்சுருக்கேன். இதே ஹைட்டாக இருக்காங்க, பஸ்ட் சைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு மட்டும் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் சைஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னா பட்டியோட உயரம் வந்து அதிகப்படுத்திக்கோங்க.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சைடு பட்டி வந்து 2 இன்ச்சு வச்சுக்கிறேங்க. இதே அந்த பக்கம் முன்பக்கம் பட்டி உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த சைட்ல இருந்து இந்த பக்கம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டாட் வந்து டாட்டோட எந்த இடத்துல வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கிட்ட இருந்து நேராக வர இடத்துல தான் நீங்கள் வந்து டாட் பிடிக்கணும். இப்போ 3 பக்கமும் நம்ம மார்க் பண்ணிருக்கோங்களா, மார்க் பண்ணிருக்கிற இடத்த எல்லாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து டாட்டோட பிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் 1.25 இன்ச்சு பிடிப்பேங்க. இந்த சைடு 1.25 இன்ச்சு, அந்த சைடு 1.25 இன்ச்சு. அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
டாட்டோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு ப்ளஸ் அது கூட 1.25 இன்ச்சு சேர்த்திக்கலாம். 3.5 ப்ளஸ் 1.25 இன்ச்சு 4.75 வருது. அந்த 4.75 இந்த பாயிண்ட்ல இருந்து டாட்டோட பாயிண்ட் எந்த கோடு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கீழே முன் உயரத்தை வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த முன் உயரத்தில் எந்த இடத்துல வருதோ அந்த 4.75 அதில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு டாட் வரணும், அதுக்கான அடையாளம்.
அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் ஸ்கேலை வச்சு நான் வந்து 3 ஜாயிண்ட் 3 இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, 3 மார்க்கையும் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான், ஈஸியாக ஃப்ரண்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது டாட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு காமனாகவே கரெக்டாக இருக்கும். இல்லை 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 அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ட்டு சைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு வருங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆங்கோல் கிட்ட இருந்து நம்ம வச்சு பார்க்கும்போது டாட்டோட உயரம் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி சைடு பக்கம் டாட்டுக்கும் வந்து மூணாவது டாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 சென்டருக்கும் நடுவில் மார்க் பண்ணிவிட்டு இதுவும் பார்த்திங்கன்னா கேப் வந்து 2.5 இன்ச்சு இருக்கணும். 3 பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா இந்த சென்டரு, அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் இருக்கணும். பஸ்ட்டு சைஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு 2.5 3 அந்த மாதிரி வித்தியாசப்படும், ஒவ்வொருத்தரோட உடம்பு அளவு பொறுத்துங்க. ஓகேங்களா? இதே கம்மியாக இருக்காங்க, ஆள் குள்ளமாக இருக்காங்க, கம்மியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு வைக்கலாம். சின்ன பொண்ணாக இருக்காங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு, அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாடி சைஸ் வந்து அதிகம். அதே மாதிரி குழந்தைங்க பால் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதனால் பஸ்ட்டு சைஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ மார்க் பண்ண எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து கட் பண்ணி எடுக்க மாட்டேங்க. அதே மாதிரி நான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பட்டி வந்து கட் பண்ணி எடுப்பேன். அந்த மாதிரி தைக்கும் போது சைடு ஏற்றம் இருக்க வராது. அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிட்டோம். இப்போ மார்க் பண்ணிட்டு எந்தெந்த இடத்துல டாட் வரணுமோ அதெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். அருங்காட்டு வர இடத்துலையும் அருங்காட்டு வந்து நான் மறக்காமல் போட்டுக்கோங்க. இந்த கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா ரொம்ப ஃபினிஷிங் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது நெக் மட்டும் தான் நான் கிராஸ் பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.